இன்னைக்கு உங்களை அழுத்துகிற பாரங்கள், கண்ணீர்கள், வியாதிகள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் இன்னைக்கு இந்த கால வேளையில ஆண்டவர் சமூகத்துல ஒருவேளை கண்ணீராய் ஊற்றுங்க, அல்லது ஜெபமாய் ஊற்றுங்க. இங்கேருந்து போகும்போது நீங்க மனதில் நிம்மதியோட போகணும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் தெரியும், ஆண்டவர் உங்களுடைய வேதனையை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சென்று கொண்டிருக்கிற அந்த கண்ணீரான பாதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், உன்னுடைய வெட்கத்தை மாற்றுவேன், உன்னுடைய பயத்தை மாற்றி, உன்னுடைய எல்லா நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்து, உன்னை வெறும் சாதாரண மனுஷனை மாத்திரம் அல்ல, உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களாய் மாற்றி, அல்லேலூயா, உன்னை போரடிக்கிறதற்கு உன்னை பெரிய ஒரு எந்திரமாய் மாற்றுவேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்குவாய், குன்றுகளை ஒன்றுமில்லாமல் சுக்குநூறாய் மாற்றுவாய். யார் என்றால் உன்னை உன்னைத்தான் அழைத்திருக்கிறார், உன்னைத்தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். எங்கேயோ இருந்த உன்னை ஆண்டவர் அழைத்து வந்திருக்கிறார். என்னைக்கோ சூசைட் பண்ணி சாக வேண்டிய உன்னை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். உன்னை வேறு பிரித்திருக்கிறார். உன்னை மகா ஜாதியாக பெருக பண்ணும்படியாக, குன்றுகளை பதர்த்து போடும்படியாக ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார். சோர்ந்து போகாத, சோர்ந்து போகாத, பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. உன்னோடு இருக்கிறவர் பெரியவர், உன்னோடு இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா.